ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு சண்டே மார்னிங். சண்டே மார்னிங் வந்து கிச்சனில் வந்தோன்னே பாத்திரம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக நான் விளக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அஸ்விதா வந்துட்டு பாத்திரம் எல்லாமே வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தா. அவள்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், பாத்திரம் போடுறது பெருசு இல்லை, அட்லீஸ்ட் தண்ணியாவது தொளிச்சு போடணும், அப்போ தான் விளக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு.
சின்ன மேடம். என்ன மேடம் வரைஞ்சி வரைஞ்சி கோலம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, அது கோலம் போடுறது சுபசரி. சுபசரி போட்ட கோலம்.
இந்த கோலம் வெளியே போட்டு அந்த கோலம் உள்ள போடணும், மாற்றி.
ஏய் இங்கே என்னமோ பண்ணுதே, செங்கல் பிடிக்குதே. ஒரே புகை மூட்டமாக இருக்கு. எம்மாடி எம்மா.
இப்போல்லாம் காலையில் எழுந்திரிச்சு வந்தோடனே ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் நல்ல ஒரு ட்ரெஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்னோடய டேயை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது ரொம்பவே நல்லா இருக்குது. ப்ரெக்னென்சி டைமில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி சாரீ வேர் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வந்துட்டு கம்ஃபர்டபுளாக இருக்காது. பட் எனக்கு என்னமோ கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சாரியெல்லாம் எதுவுமே வந்து கட்டவே கிடையாது அதிகமாக. நான் சுடிதார், டிஷர்ட், பேண்ட்டு இந்த மாதிரியே வேர் பண்ணிகிட்டே இருப்பேனா. இப்போல்லாம் வந்துட்டு சாரீ கட்டணும் போலே ஆசையாக இருக்குது. சரி அப்படின்ட்டு தான் ஒரு சாரீ வந்து எடுத்து கட்டினேன். இதுக்கெல்லாம் ப்ளவுஸ் வந்துட்டு இல்லை, ஆனாலுமே இருந்த ப்ளவுஸை வச்சு மேட்ச் பண்ணி நான் வந்து வேர் பண்ணியிருக்கேன். எனக்கு சாரீ வச்சது எதையுமே நான் வந்து கட்டாமல் அப்படியே வச்சே இருக்கிறதுனால எனக்கே தோணுது, இது எதுக்கு இப்படியே வச்சுட்டே இருக்கும், கட்டுனாலாவது யூஸு, கட்டாமல் அப்படியே வச்சுட்டே இருக்கிறது வேஸ்ட்டாக போயிருமே அந்த ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இனிமேல் வந்துட்டு தினமும் சாரீ வந்து வேர் பண்ணலாம் அப்படின்ட்டு காலையில் சாமி கும்பிட்டுட்டு அந்த டேயை வந்து தொடங்கும் போது மைண்டுக்கு நல்லா ரிலாக்ஸ் ஆகும், நல்ல பாசிட்டிவ் வைப்பாகவும் வந்துட்டு இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைமாக இந்த மாதிரி தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லைஃப்பில் வந்துட்டு நிறைய பிரச்சனைகள், நிறைய சவால்களை தாண்டி தான் என்னோடய லைஃப் வந்து இருந்திருக்கு. நிறைய கோவப்பட்டிருக்கேன், நிறைய கத்தியிருக்கேன். இப்போல்லாம் வந்துட்டு கோவமே படக்கூடாது, கத்தக்கூடாது, வேல்யூவே இல்லாத இடத்துல நம்ம பேசி ஒரு பிரயோஜனமே இல்லை அப்படிங்கிறதுனால இனிமேல் பேசவே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்திருக்கேன். நம்மள்ட்ட அட்வைஸ் கேட்குறவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கலாம், ப்ளஸ் எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்லை இல்லையா? அப்படி நம்ம வேஸ்ட்டாக அட்வைஸ் பண்ணி அதை அவங்க கேட்காம ப்ளஸ் நம்மளோட எனர்ஜி தான் வந்து வேஸ்ட் ஆகும். அதனால் வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம ஏன் வந்துட்டு கத்திக்கிட்டு, தேவையில்லாமல் அட்வைஸ் பண்ணிவிட்டு, தேவையில்லாமல் அடுத்தவங்களோட லைஃப் வந்து நம்ம வந்து கேர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் வந்துருச்சு.
நிறைய வந்து பேசி பேசி ப்ளஸ் எதையுமே கேட்கல அப்படிங்கிறப்ப அதுக்கப்புறம் என்னத்தை பேசி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு தோணுது. அதனால் இப்போலாம் வந்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு, நம்ம பிள்ளைங்கள பார்த்துட்டு, நம்ம ஃபேமிலியை பார்த்துட்டு இப்படியே போயிடணும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் மாதிரி நானும் வந்து அதுக்கு பழக கற்றுக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறோமே தவிர, ப்ளஸ் அந்த நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு அவங்க வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பேசியோ சொல்லியோ ஒரு பிரயோஜனமும் இல்லை. ப்ளஸ் நம்ம பாட்டுக்கு ஒதுங்கிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு நம்மளுக்கு நம்மளுக்கு கொடுக்குற மரியாதை. ஒரு அளவுக்கு மேலே நம்ம வந்து யாருக்குமே அட்வைஸ் பண்ணாலோ கருத்துக்கள் சொன்னாலோ அதை வந்து ஏற்றுக்கிற மனப்பான்மை இப்போ உள்ள ஆட்களுக்கு வந்து கிடையாது. அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க கையில், நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாமல் போகிறதும் அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க கையில் அப்படிங்கிறத வந்துட்டு எப்போவுமே நான் வந்து சொல்கிறது அட்வைஸில் யாருக்காக இருந்தாலும். ப்ளஸ் சொல்கிறவங்களுக்கு சொல்லலாம், கேட்டுக்கிறவங்க கேட்டுக்கட்டும், கேட்காதவங்க போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் விட்டுறது. என்னத்தை சொல்லி நம்ம சொல்லி வந்து கேட்கல அப்படிங்கிறப்ப நம்மளோட எனர்ஜி தான் வந்து வேஸ்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அமைதியாக நம்ம பாட்டுக்கு நம்மளுக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ ரீசெண்ட் டைமாக வந்துட்டு காலையில் சாமி கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்பலாம் வந்து கோயிலுக்கெல்லாம் போய் எனி டைமும் சாமி கும்பிட்றது அந்த மாதிரி வந்துட்டு கிடையாது. எப்பயாவது டைம் இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன். மேக்ஸிமம் வீட்டில் வந்துட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றது வழக்கம். வெள்ளி செவ்வாயில் சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்றது வழக்கம். இப்போ வந்துட்டு அதை ரெகுலராக பண்ணிட்டேன். ரெகுலராக பண்ணுறதுனால பார்த்தீங்க அப்படின்னா மனசுக்கு ஒரு நிம்மதி, ப்ளஸ் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துட்டு இருக்குது வீட்டில். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் வந்து ரொம்ப உயர்ந்தவர், சரிங்களா? ஆனால் மனிதர்கள் மனிதர்கள் தான், கடவுள் கடவுள் தான் அப்படிங்கிறத நான் வந்துட்டு உணர்ந்திருக்கேன் இப்போ ரீசெண்ட் டயத்தில். ஜீசஸாக இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், நம்மளோட ஹிந்து கடவுளாக இருக்கட்டும், எல்லா கடவுளுமே வந்துட்டு ஒன்று. எந்த இறைவனையும் நான் வந்து பிரித்து பேச மாட்டேன். எல்லா சாமியுமே நான் வந்து கும்பிடுவேன், சரிங்களா? ஆனால் என்ன தான் சாமி கும்பிட்டாலும் மனுஷங்க அப்படின்னு வரும்போது மனுஷங்க எல்லாருமே எல்லா இதுலேயுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து உணர்ந்திருக்கேன். அது ரைட்டாக என்னன்ட்டு நீங்களும் வந்து சொல்லுங்கள். என்னதான் வந்து கடவுளை வழிபட்டாலும் மனிதர்களோட மனநிலை அப்படிங்கிறது வந்துட்டு எல்லா மனுஷங்க மாதிரி தானப்பா இவங்களும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து இப்போ தோணுது. அப்போ நம்ம வந்துட்டு யாரை தேடுறது, யார் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்தா அது வந்து கிடையாது. இன்க்ளூடிங் என்னையுமே நான் வந்து சேர்த்துறேன். எல்லா டயத்துலையுமே நம்ம வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இருக்கமான்னு கேட்டால் யாருமே வந்துட்டு கிடையாது இந்த உலகத்தில்.
ஆனாலும் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு இரக்கத்தன்மை ப்ளஸ் ஒரு மனசாட்சிப்படி நடக்கிறது, ஃபேவரிசம் பார்க்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு தோணுது. ஒருத்தங்களுக்கு ஒரு மாதிரி, இன்னொருத்தவங்களுக்கு ஒரு மாதிரி அப்படிங்கிற மாதிரி. அதனால் ரொம்பலாம் வந்து யோசிக்க வேண்டாம். நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. இன்னுமே கத்தவோ பண்ணவோ எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. என்ன நானுமே வந்துட்டு நிறைய லைஃப்பில் கற்று கற்றுக்கிட்டது, நீங்களுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். தேவையில்லாமல் கத்தி எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்துட்டு லைஃப்பை வந்து கொண்டு போகாதீங்க. வீட்டில் வீட்டுக்கு வீடு வாசப்படி எல்லார் வீட்லேயும் சண்டைகள் இருக்க தான் செய்யும். நம்மளே நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்ட்டு இருந்தாலும் நம்மளை வாண்டடாக வம்பிழுத்து நம்மளை வந்து தெருவுக்கு இழுத்து சண்டை போடுறவங்க போடுற மாதிரி ஆட்களும் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. பட் நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, என் லைஃப்பில் நான் கற்றுக்கிட்டது பேசி பேசி கத்தி கத்தி எனர்ஜியே வேஸ்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? இதுக்கு மேலே முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் யாரும் வேஸ்ட்டாக கத்தியோ பேசியோ எனர்ஜி வேஸ்ட் பண்ணிட்டோ ப்ளஸ்ஸு அடுத்தவங்க நம்மளை கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி நம்ம பேட் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணி பேசுகிறதுனால ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. திருந்த மாட்டாங்க. அவங்கள திருத்துறது நம்மளோட வேலையும் வந்து கிடையாது. யார் என்ன பேசுனாலும் சரி I don't care அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப்பை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு அமைதியின் வழியில் நம்ம வாட்டுக்கு போயிடணும். நம்மளுக்கு பிடிச்ச இறைவனை வழிபட்டுட்டு நம்மளோட ரொட்டீனை வந்து பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைமாக நான் வந்து இந்த முடிவு எடுத்திருக்கேன். ப்ளஸ் நீங்களும் அந்த மாதிரி வந்து முடிவு எடுத்துக்கோங்க. இருக்க போகிறது என்னமோ கொஞ்சம் காலம்தான். அதுக்கிடையில் இந்த மாதிரி ஒன்றுக்கும் உதவாத சில மனிதர்களோட நம்ம வந்து ஃபைட் பண்ணி சண்டை போட்டு நம்மளை அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட வந்து கோவப்பட்டு பேசி ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. நம்ம உழைச்சாதான் நம்மளுக்கு வந்து சாப்பாடு அப்படிங்கிற பட்சத்தில் பேசுகிறவங்க யாரும் வந்து நம்மளுக்கு ஒரு ரூபா கொடுக்க போகிறது கிடையாது. அதனால் தயவு செஞ்சு இனிமேல் யாருக்காண்டியும் எதுக்காண்டியும் நீங்கள் வந்து எனர்ஜி வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களோட டைமிங்கையும் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இருக்கிறது ஒரு லைஃப், நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச இறைவனை வந்து வழிபடுங்க. வீட்டில் அமைதியாக பிள்ளைங்களோட ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்துட்டு தோசை தேங்காய் சட்னி வச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பி வந்தான், அவனுக்கு வந்து ரவை உப்புமா வந்து செஞ்சு கொடுத்துட்டு ஆஃப்டர்நூன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அன்றைக்கி இங்கே சண்டே வந்துட்டு சிக்கன் தான் வந்து செஞ்சுருந்தேன். எப்போதும் மாதிரி தான் சிம்பிளாக தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். அது ரொம்ப டீட்டெயிலாக வந்து காட்டலை. சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்துட்டு கிரேவி வந்து வச்சுட்டேன். கொஞ்சம் சிக்கன் மட்டும் எடுத்து வச்சுருந்தேன். சரி நாளைக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் இது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் கேஜி தான் வந்து வாங்கிட்டு வந்தது.
சிக்கன் தான் வந்து இன்றைக்கி வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. மீன்லாம் எடுக்கணும் அப்படின்னா போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆட்கள் வேணும். ஆட்கள்லாம் இல்லாதனால போயெல்லாம் வந்து எடுக்க முடியாது. அம்மா வந்துட்டு நெல் அவிக்கணும்னு போயிருக்காங்க. ப்ளஸ் அவிச்சு முடிச்சுட்டு வந்துட்டு திருப்பி மறுபடியும் இன்றைக்கி அரைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால சரி அப்படின்ட்டு அவங்கள டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சிக்கன் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு சண்டே வந்து ஸ்பெஷல் சிக்கன் தான் வந்து செஞ்சுருந்தேன். சிம்பிளாக ஒரு கிரேவி வந்து செஞ்சுருந்தேன். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு பெப்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு பூண்டு இதெல்லாம் வந்து இடித்து போட்டு வந்து செய்வேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கிளைமேட்டும் வந்துட்டு ரொம்பவே வந்து கூலிங்காக வந்துட்டு இருக்குது. ஒன்றுமே பண்ணுறதுக்கே இல்லை. மழையும் இல்லை, வெயிலும் இல்லை, பயங்கர கூலிங், பயங்கர வாடை காற்று. பிள்ளைங்களுக்கு சளி பிடிக்காம இருக்கணும். அதுதான் வந்துட்டு இருக்கிறதுலே பெரிய ஒரு என்ன சொல்கிறது டாஸ்க்குன்னு சொல்லலாம். சளி எதுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா அடுத்தடுத்து காய்ச்சல் வந்துடும். அது ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் சுடுதண்ணி தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்களுமே சுடுதண்ணி வச்சு பிள்ளைங்களுக்கு வந்து கொடுங்க. நம்மளுமே காலையில் குளிக்கும்போது சுடுதண்ணி வச்சு குளிக்கிறது ரொம்பவே நல்லது. நானுமே விடிய காலையிலே வந்து குளிச்சிருவேன். சுடுதண்ணி வச்சு தான் வந்துட்டு குளிக்கிறது. அப்போ தான் வந்து சளி பிடிக்காது அப்படிங்கிறதுனால. அடுத்து வந்துட்டு இந்த வாரத்தில் வந்துட்டு நான் வந்து ஸ்கேன் வேறு எடுக்க போகணும். அது ஒரு வேலை வந்து இருக்குது ஆஸ்பத்திரி செக்கப்புக்கு. அப்படியே வந்துட்டு போயிட்டுருக்கு லைஃப், ஏதோ போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு சொல்ல முடியும். வேறு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹாப்பியாக இருங்க. அவங்க இதை சொல்லிட்டாங்க, இவங்க அதை சொல்லிட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க. ஏன்னா என் லைஃப்பில் இதுக்காண்டியே அவங்க அதை பண்ணுறாங்க, இவங்க இது இப்படி சொல்கிறாங்க, நம்ம கரெக்டாக இருக்கிறப்ப நம்மளை வாண்டடாக வம்பிழுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கத்தி கத்தியே நம்மளுக்கு வந்து எனர்ஜி வந்து போயிடுது. அது பாட்டுக்கு நம்மளை கத்த வச்சுட்டு ஜாலியாக இருக்குங்க. நம்ம அழுகிறதுல சந்தோஷப்படுற ஒரு ஜென்மங்களும் இருக்க தான் செய்யுது. பட் அதெல்லாம் வந்து நீங்கள் கண்டுக்காதீங்க. அவரவர் செய்ததை அவரவர் அனுபவிக்கணும், சரிங்களா? அவங்களோட கர்மா வந்து விடாது. வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். இதுதான் வந்து ரியாலிட்டி. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நல்லதை விதைச்சோம் அப்படின்னா நல்லதை தான் நம்ம வந்து அறுவடை பண்ணுவோம். கெட்டதை விதைச்சோம் அப்படின்னா கெட்டதை கண்டிப்பாக அறுவடை பண்ணி தான் ஆகணும். அதை அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே வந்துட்டு பொறுமையாக ஜாலியாக சந்தோஷமாக இருங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.